ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த விஷயம், இந்த மகாளயபட்சம் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி பயன்படுத்துவது, என்ன மாதிரி அதை கடைபிடித்தால் நம்ம பலன் பெறலாம் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. எப்போவுமே புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடியதான் மகாளயபட்ச ஆரம்பம். அதை ஆரம்பித்து அமாவாசை அன்று அது நிறைவு பெறும். அதாவது அமாவாசையோட அந்த பதினைந்து நாட்களுமே மகாலயபட்சம்பாங்க. இந்த பதினஞ்சு நாட்களும் மகாளயபட்சம் இருக்கிறதுனால தான் இந்த புரட்டாசி மாதத்துல எந்த ஒரு சுப காரியங்களும் வைக்க மாட்டாங்க. அது என்ன சார் மகாளயபட்சம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா தாத்தா அந்த முன்னோர்கள் இறந்துருப்பாங்களே, அவங்கெல்லாம் தென்புலத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தெற்கு பகுதியில் தான் இருப்பாங்க. அப்படி தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தென்புலத்தார் ஒரு பதினைந்து நாட்கள் மட்டும் இந்த பூமிக்கு வந்து நம்மளெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு பெரியவங்க வந்து வகுத்து வச்சுருக்காங்க. அவங்க அந்த பூமிக்கு வரக்கூடிய நாள் தான் இந்த மகாளயபட்சம். அதாவது புரட்டாசி பௌர்ணமிக்கு மறுநாள்ல இருந்து ஆரம்பித்து பதினஞ்சு நாட்கள். இந்த முறை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அக்டோபர் மாதம், அதாவது ரெண்டாம் தேதி வரை, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அந்த அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் மகாளயபட்சம். இந்த மகாளயபட்ச விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் மகாளயபட்ச காலங்களில் திதி தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுக்கறது ரொம்ப புண்ணியமான செயலாகும். நம்ம வீட்டிலே நம்ம இறந்தவங்களோட படம் வைத்து அந்த படத்தை பூஜை செஞ்சோம்னா அவங்களுடைய அந்த புண்ணியங்கள், அந்த தர்மங்கள், அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சில பேர் பதினஞ்சு நாள் விரதம் இருப்பாங்க. விரதம் இருந்து அந்த முன்னோர்களுக்காக வேண்டிக் கொள்வார்கள். இந்த தெற்கு பகுதியிலிருந்து அவங்க வருவாங்க அப்படின்னு இன்னும் இப்போ அந்த ஐதீகங்கள் இருக்குது. அதனால இந்த தென்புலத்தார் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. சில பேர் மகாளயபட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாளயபட்ச காலங்களில் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மங்களும் ரொம்ப சிறப்பு கொண்டது. இப்போ நம்ம இறந்து போன அப்பாவை நினச்சோ அல்ல தாத்தாவை நினச்சோ நம்ம ஏதாவது ஒரு தர்ம காரியங்கள், ஒரு கண் சிகிச்சை முகாம், ரத்த தான முகாம், அன்னதானம், இல்லை கோயில் திருப்பணிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நம்ம செஞ்சோம்னா அந்த நல்ல காரியங்களுக்கான பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக சேரும். அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த மகாளயபட்சம். இந்த மகாலயபட்சத்தன்று நீங்கள் உங்கள் முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் முன்னோர்களுக்காக விரதம் இருங்க. விரதம் இருக்கிறது ரொம்ப புண்ணியம். உங்களுக்கு ஒருவேளை வாய்ப்பு கிடைத்தால் இந்த மகாலயபட்ச பதினஞ்சு நாளைக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய கஷேத்திரங்களில் போய் நீராடிட்டு வர்றது ரொம்ப நன்மையை தரும். பாபநாசம், திருச்செந்தூர், காசி ராமேஸ்வரம் அல்லது காவேரி, முக்கூடல் பவானி, இப்படி புண்ணிய நதிகள், புண்ணிய தீர்த்தங்களில் போய் நீராடிட்டு வந்தோம்னா அந்த முன்னோர்களோட ஆசிகள், அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கும். முடியாதவங்க வீட்டிலே இருந்து அவங்கள நினைத்து விரதம் இருக்கலாம். காகத்துக்கு சாதம் வைக்கலாம், பறவைகளுக்கு உணவு கொடுக்கலாம். அல்லது பசு மாடு இருந்தால் அந்த பசு மாடுக்கு போய் அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் அந்த மாதிரி பசு சாப்பிடக்கூடிய கொடுத்து அந்த பசுவை வணங்கலாம். இப்படி வணங்கும் போது முன்னோர்களோட ஆசிகள் நமக்கு கிடைக்கும். இந்த பாவங்கள் விலகும். இந்த தென்புலத்தார் வழிபாடுன்னு சொல்லப்படுற மகாலயபட்ச வழிபாடு எல்லோரும் செய்யணும். செய்து எல்லோரும் பலன் பெறணுங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தான் அந்த வீடியோ வெளியிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய Srividya Channel subscribe பண்ணுங்கள்.
நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.